இடம் கொடுக்கல. என்ன சொன்னாரு? வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா இல்லையா? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாரு. என்ன பண்ணாரு? எல்லாரும் வெளில வந்து விளக்கு பிடிங்க, எல்லாரும் மணி அடிங்க, மணி அடிச்சீங்கன்னா கோவிட் பயந்து ஓடி போயிரும் சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையாமா? இப்ப உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் பண்ணீங்க? எத்தனை பேர் விளக்கு பிடிச்சிங்க? எத்தனை பேர் மணி அடிச்சீங்க? இப்படி இதுதாம்மா கோவிட் நேரத்துல ஒன்றிய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு பண்ணது, இந்திய நாட்டு மக்களுக்கு பண்ணது. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணாரு? நம்ம முதலமைச்சர் மருத்துவ விழிப்புணர்வை உண்டாக்கணும்னு ஊசி போட்டுக்கிட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து வெளில வர முடியும். ஊசி போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில போய் கோவிட் வார்டுக்குள்ளேயே போய் பிபி கிட்ட போட்டுக்கிட்டு தன்னுடைய உயிருக்கு கூட பயப்படாம அங்க மருத்துவமனை சரி பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தான். கரெக்டா இல்லையா? அப்புறம் ஆட்சிக்கு வந்தோம், முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தாரு. உட்கார்ந்தோடனே முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? பெட்ரோல் விலை 3 ரூபா கம்மி பண்றேன்னு தேர்தல் வாக்குறுதி சொன்னாரு. பண்ணாரா இல்லையா? மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு. பண்ணாரா இல்லையா? நம்ம உபயோகப்படுத்துறீங்களா இல்லையா? ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் 900 ரூபாய் சேமிக்கிறாங்க அந்த திட்டத்தின் கீழே. இப்ப எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். இப்ப நீங்க தான் பஸ் ஓனர்ஸ், எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்போ இந்த திட்டத்தை கர்நாடகா மாநிலத்துல பின்பற்றி இருக்கிறாங்க. எந்த திட்டத்தை? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம் மிகப்பெரிய வெற்றின்னு ஒண்ணு பக்கத்துல இருக்க கர்நாடகா மாநிலத்துல இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே எத்தனை பேர் தெரியுமா பயணம் பண்ணிருக்கீங்க? இந்த 3 வருஷத்துல மட்டும் 460 கோடி முறை பயணங்கள் பண்ணிருக்கீங்க. இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி, இதுதான் முதலமைச்சருடைய வெற்றி, இதுதான் திராவிட மாடல் அரசுடைய வெற்றி, இதுதான் மகளிருக்கான வெற்றி. புரியுதா? இத இங்க krishnagiri மாவட்டத்துல மட்டும் எத்தனை பேர் தெரியுமா பயணம் பண்ணிருக்கீங்க? எத்தனை மகளிர் எத்தனை முறை பயணம் பண்ணிருக்கீங்க? krishnagiri மாவட்டத்துல 11 கோடி பயணங்கள், தமிழ்நாட்டுல 465 கோடி பயணங்கள். தம்பி அது கொஞ்சம் கீழே வைப்பா, அது கொஞ்சம் கீழே வையேன். தமிழ்நாட்டுல மட்டும் 465 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. krishnagiri மட்டும் 11 கோடி பயணங்கள். அதே மாதிரி புதுமை பெண் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, பெண்கள் படிச்சு கல்லூரிக்கு போகணும்னு பெண்கள் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா எந்த காலேஜில் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி உரிமை தொகையா மாசம் மாசம் 1000 ரூபாய் கல்வி உரிமை தொகையா வழங்கப்படுது. இதுல மட்டும் இந்த 3 வருஷத்துல 3 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. krishnagiri யில மட்டும் 10,000 மாணவிகளுக்கு மாசம் மாசம் 10,000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்கப்படுகிறது.
அதே மாதிரி இன்னொரு திட்டம், இது முக்கியமான திட்டமா, இந்தியாவிலேயே முதல் மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான் இந்த திட்டத்தை அமல்படுத்தியிருக்கு. இந்தியாவிலே முதல் மாநிலம். நம்ம காலையில எந்திரிச்சு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. 6 மணி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க எந்திரிச்சு காலையில சமைச்சு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. என்ன பண்ணுவாங்க, நீ வேலை இது ஸ்கூலுக்கு போயிரு, மதிய உணவு திட்டம் இருக்கு, அதுல சாப்பிட்டுக்கோ அப்படின்னுவாங்க. ஆனா பெற்றோர்கள் வேலைக்கு போய் அதே நினப்புல இருப்பாங்க, குழந்தைய வெறும் வயிற்றுல அனுப்பிச்சோமே, சாப்பிட்டுருக்க மாட்டானே, மயக்கத்துல இருப்பானே, படிச்சானா தூங்கிட்டானா அப்படின்னு நினைப்புல இருப்பாங்க. அதை போக்குறதுக்காக நம்மளோட தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே நீங்க பள்ளிக்கூடத்துக்கு உங்க பசங்களை அமிச்சா போதும். 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் தினமும் 31,000 அரசு பள்ளிகள்ல 18 லட்சம் மாணவர்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் கீழே சாப்பாடு போடுறோம். இப்ப பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, என் குழந்தைய நான் தைரியமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறேன், ஏன்னா முதலமைச்சர் பார்த்துப்பாரு, முதலமைச்சர் இருக்காரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, முதல்ல அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அதன் பிறகு கல்வி. இப்போ திராவிட மாடல் அரசுன்னு சொல்றோம்ல, அதற்கு சிறந்த உதாரண திட்டம் தான். ஏன் சொல்றேன்னா நம்முடைய இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கர்நாடக மாநிலம், தெலுங்கானா மாநிலத்துல பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு 4 நாட்களுக்கு முன்பு பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில படிச்சு பார்த்திருப்பீங்க. கனடா நாடு இருக்கு தெரியும்ல, கனடா அமெரிக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு கனடா நாடு. அந்த கனடா நாட்டு பிரதமர், பணக்கார நாடு, கனடா நாட்டு பிரதமர், அவர் பேரு திரு ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கார், ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கார். என்ன தெரியுமா இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு? தமிழ்நாட்டுல முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக மிக சிறந்த திட்டம், பள்ளி குழந்தைகளை அதிகமா பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கிற திட்டம். எனவே அந்த திட்டத்தை கனடா நாட்டுல நான் விரிவுபடுத்த போறேன்னு கனடா நாட்டு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார். இப்படி இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாம, இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் இவ்வளவு கேக்குதா? இவ்வளவு நான் பேச எதுவுமே கேட்கலையா? மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா? முடியாது. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம், நாம சொல்லணும் திராவிட மாடல் அரசுன்னு, இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தினால இந்த அரசு பள்ளியில 3 லட்சம் மாணவர்கள் அதிகமா சேர்ந்திருக்கிறாங்க.
திராவிட மாடல் அரசுடைய வெற்றி இதுதான். கர்நாடகா மாநிலம், தெலுங்கானா மாநிலத்தில் விரிவுபடுத்திட்டாங்க. இப்போ கனடா மாநிலம் இருக்கு. அமெரிக்கா மாதிரி அதுவும் மிகப்பெரிய நாடு, பணக்கார நாடு. அந்த நாட்டினுடைய பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர் இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு தொலைக்காட்சிக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டுல முதலமைச்சர் காலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நல்ல திட்டம், சிறப்பான திட்டம், குழந்தைங்களை பள்ளிக்கூடத்திற்கு வர வைக்கிறதுக்கான நல்ல திட்டம். எனவே இந்த திட்டத்தை கனடா நாட்டுல நான் அறிமுகப்படுத்த போறேன்னு கனடா நாட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காருமா முதலமைச்சர். இதுதான் நம்முடைய தலைவருடைய வெற்றி, இதுதான் திராவிட மாடல் அரசுடைய வெற்றி. இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல நம்ம krishnagiri மாவட்டத்துல மட்டும் எத்தனை பேர் தெரியுமா, எத்தனை மாணவர்கள் பயன்படுத்துவா? தினமும் காலையில திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை 24,000 மாணவர்களுக்கு தினமும் காலை உணவு வழங்கப்படுது. அது கடைசியா நீங்க எல்லாம் எதற்கு, மகளிர் எல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் அறிவிச்ச திட்டம். தேர்தல் அறிக்கையில தலைவர் அறிவிச்ச திட்டம், தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும்னு சொன்ன திட்டம். கடும் நிதி நெருக்கடிக்கு நடுவுலையும் சென்ற செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை தலைவர் ஆரம்பிச்சாங்க. இந்த திட்டத்துல விண்ணப்பிச்ச மகளிர் மொத்தம் 1,60,00,000 பேர். இதுல சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு எல்லாம் சரிபார்க்கப்பட்டு இப்போ இந்த செப்டம்பர் 15ஆம் தேதியிலேருந்து இந்த மாசம் வரைக்கும் மாசம் 15ஆம் தேதி ஆனா டான் டான்னு மாசம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுகிறது. எத்தனை பேருக்கு தெரியுமா? 1,16,00,000 மகளிருக்கு கொடுக்கப்படுகிறது. மகளிர் வந்திருக்கீங்க, கையை தூக்குங்கம்மா, எத்தனை பேருக்கு வருது? கிட்டத்தட்ட 80ல இருந்து 90% மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா நான் உறுதிமொழி கொடுக்குறேன், மகளிர் திட்டம் உனக்கு எப்படிப்பா வரும்? இப்போ அந்த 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 திட்டத்துக்கு நானும் ஒரு பொறுப்பு அமைச்சர், நம்முடைய நிதியமைச்சரும் அமைச்சர், நாங்க வாக்குறுதி கொடுக்கிறோம். முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இன்னும் ஒரு 5-6 மாதங்கள்ல கண்டிப்பாக 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிச்சயம் வழங்கப்படும். நம்பிக்கை இருக்கா? அதாவது ஒன்றிய அரசு நம்ம இவ்வளோ சொல்றோம், இவ்வளோ செஞ்சிருக்கிறோம், இவ்வளோ சாதனைகளை சொல்றோம், இவ்வளோ செஞ்சிருக்கோம், இவ்வளோ திட்டங்களை சொல்றோமே, ஒன்றிய அரசு திரு நரேந்திர மோடி அவர்கள் 10 வருஷம் இந்தியாவை ஆண்டாரு, ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணாரா? 2017ஆம் ஆண்டு திடீர்னு ஒரு நாள் நடுராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்னாரா? என்ன சொன்னாரு? கருப்பு பணத்தை மீட்டெடுத்து அனைவருடைய வங்கி கணக்குலையும் எவ்வளோ 15 லட்சம் போடுறேனாரு, 15 காசாவது போட்டாரா? போட்டாரு, போட்டாரு. நம்மகிட்ட இருக்கிறது சேர்த்து போட்டாரு. ஏதாவது ஒரு அம்மா, மிக்ஜாம் புயல் அடிச்சது, மிகப்பெரிய இழப்பீடு. சென்னை சுத்தி 4 மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மிகப்பெரிய இழப்பு. தலைவர் அனைவருக்கும் இழப்பீடு கொடுத்திருக்கிறார். தூத்துக்குடி, திருநெல்வேலியில வீடு இழந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். சென்னை சுத்தி இருக்கிற 4 மாவட்டங்களுக்கு இழப்பீடு ஒரு ஒரு குடும்பத்திற்கும் 6000 ரூபாய் கொடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து ஒரு பைசா கூட வரல. இன்னொன்னு சொல்றேன், நம்முடைய பிரதமர் இருக்கார்ல, வாயில நல்லா வடை சுடுவாரு, அந்த வடையை அவரே சாப்பிட்டுருவாரு, அந்த வடையை நமக்கு தர மாட்டாரு. இப்போ உங்களுக்கு தெரியும், மதுரையில 2019ஆம் ஆண்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரேன்னு வந்து அடிக்கல் நாட்டினாரு, ஞாபகம் இருக்கா? 2019ஆம் ஆண்டு இதே மாதிரி தேர்தல் நேரத்துல மக்களை ஏமாத்தணும்னு ஒன்றிய அரசு நிதியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுதுன்னு சொன்னார். ஞாபகம் இருக்காமா? ஞாபகம் இருக்கா? என்னது மருத்துவமனை காட்டணுமா? கட்டினாதானே காட்ட முடியும். இருந்தது ஒரே ஒரு கல்லு. இதான் அது, இதாம்மா அந்த எய்ம்ஸ் கல்லு. இதுதான் ஒன்றிய பிரதமரோ திரு பாதம் தாங்கி பழனிசாமியோ மதுரையில நட்டு வச்ச ஒத்த செங்கல். இப்போ அங்க இருந்தது ஒன்னே ஒண்ணு, அந்த செங்கலையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் செங்கலை திருப்பி தரமாட்டேன். ஆனா பாருங்கம்மா, 2019ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி இது அடிக்கல் நாட்டப்பட்டது. இது வரைக்கும் இதுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கீடு செய்யல. ஆனா இதற்கு பிறகு 6 பிஜேபி ஆளுகின்ற ஒன்றிய ஆட்சி, ஒன்றிய பாஜக ஆளுகின்ற 6 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு. கட்டு மக்கள் அதை உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு கல், அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதையும் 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 பார்த்துங்க. நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில சொன்னார், சைதாப்பேட்டையில 350 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல 1000 படுக்கை வசதி கொண்ட கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுற, ஒரு வருஷத்துல கட்டுறேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி சாதனை படைச்சவர் தான் நம்முடைய தலைவர், நம்முடைய திராவிட மாடல் அரசு. இப்போ ஒன்றிய பிரதமருக்கு நான் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறேன். நீங்க அத்தனை பேரும் அதை சொல்லி தான் கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா? இதோ இதான். இனிமே அவர் அப்ப இப்படிதான் கூப்பிடணும். என்னது இது? என்னம்மா அது? ஒன்றிய பிரதமர் பேர் என்ன? இனிமே அவரை மிஸ்டர் 29 பைசா தான் கூப்பிடணும்.
சரியா? என்னது இது? இனிமே ஒன்றிய பிரதமரை என்னன்னு கூப்பிடுவீங்க? வெறும் 29 பைசான்னு தான் கூப்பிடணும். அப்பதான் அவருக்கு மண்டையில நல்லா உரைக்கும். அதுக்கு காரணத்தை நான் சொல்றேன். நாம தமிழ்நாட்டில இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஜிஎஸ்டி கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ்ன்னு கட்டுறோம். சரியா? ஒவ்வொருத்தரும் 1 ரூபா கட்டுறோம். ஒன்றிய அரசுக்கு நம்ம 1 ரூபா கட்டினா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தருதுன்னு நினைக்கிறீங்க? வெறும் 29 பைசா. ஆனா பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குல்ல, அதோட முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத், மோடியோட நெருங்கிய நண்பர். அவரு உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் அவங்க அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. 1 ரூபா கொடுத்தா அவருக்கு அந்த மக்களுக்கு எவ்வளவு நம்ம திருப்பி கொடுக்குறாரு? 3 ரூபா. நமக்கு எவ்வளோ? உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ? 3 ரூபா. பீகார் மாநிலம் இருக்குல்ல, 3 ரூபா. பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு நிதிஷ்குமார், பாஜக ஆளுகின்ற மாநிலம். அவங்களும் 1 ரூபா கொடுக்குறாங்க. திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாரு? 7 ரூபா. 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா பீகார் மாநிலத்துக்கு. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்கள் 1 ரூபா கொடுத்தா எவ்வளோ? இதுக்கெல்லாம் ஒரு நியாயம் கேட்க வேணாமா? இதெல்லாம் சரி செய்யணும்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிற, தமிழ்நாட்டு மக்களுடைய நிதி உரிமை, கல்வி உரிமை, மொழி உரிமை திரும்ப மீண்டெடுக்கணும்னா சொல்ற, நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, நீங்க யாரை முடிவு எடுக்கிறீங்களோ, நம்முடைய தலைவர் யார பிரதமர் வேட்பாளரா சொல்றாரோ, தமிழ்நாட்டு மக்கள் நிதி உரிமையை கொடுக்கணும்னு நம்ம தலைவர் முடிவெடுக்கிறாரோ, அவர் பிரதமரா உட்கார வைக்கணும்னா 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சாகணும். அதுல முதல் தொகுதியா நம்முடைய இந்த krishnagiri மாவட்டம், krishnagiri நாடாளுமன்ற தொகுதியில அண்ணன் கோபிநாத் அவர்களை 3 வாக்கு நீங்க ஜெயிக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நான் இன்னைக்கு முடிச்சுட்டு, இன்னைக்கு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். சரிங்களா? அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். அடுத்து நான் சென்னையிலேருந்து கிளம்பி 15 நாள் ஆச்சு. நான் இன்னும் 2 நாள் வீட்டுக்கு போகலாம், என்ன மறந்துடுவாங்க. கொஞ்சம் கலரும் போயிடுச்சு, குரலும் போயிடுச்சு, யாருன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க இங்க இருக்க போறீங்க. அடுத்த இன்னும் 10 நாட்கள் தான் இருக்கு. 19ஆம் தேதி தேர்தல். இன்னைக்கு தேதி என்ன? 8. 17ஆம் தேதி 5 மணியோட பிரச்சாரம் முடிஞ்சது. இன்னும் சரியா 10 நாட்கள் தான் இருக்கு. இந்த 10 நாட்கள் நீங்க ஒரு ஒரு வாக்காளரா போய் சந்திக்கணும், பொறுப்பெடுத்துக்கணும். பண்ணுவீங்களா? ஒரு ஒரு வாக்காளரா போய் சந்திச்சு, ஒரு ஒரு குடும்பமா போய் சந்திச்சு, ஒரு குடும்பத்துல 5 ஓட்டு இருக்குன்னா அவங்களுக்கு உட்கார வச்சு பிரச்சாரம் பண்ணி, ஏன் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணி, ஏன் நம்முடைய இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்கணும், இந்தியா இனிமே இந்தியாவா இருக்கணும்னா நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிச்சாகணும், நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் நல்ல திட்டங்கள் வரணும்னா, ஆமா வெறும் 29 பைசா திருப்பி கொடுக்குறாங்களே, அதை வச்சுக்கிட்டே நம்முடைய தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாங்கல்ல. திருப்பி கொடுக்கிற ஒரு ரூபா திருப்பி கொடுத்தா இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களை வாக்குறுதிகள் நிறைவேற்றுவாரா மாட்டாரா? எனவே இந்த திட்டங்களை எல்லாம் நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து ஏன் 29 பைசாவை ஓட ஓட அடிச்சு விரட்டணுங்கிற பிரச்சாரத்தை அடுத்த 10 நாள் நீங்க செய்யணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், முதுகுவலியோடு கேட்கிறேன். இன்னும் கொஞ்சம் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். கை சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள். அண்ணன் கோபிநாத் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.